சூரத்து லுஹா. சூரத்து லுஹாலிருந்து வார சூறாக்கள் நாங்கள் வந்துக்கிற எண்பத்தி தொண்ணூற்றி மூணா தொண்ணூற்றி மூணு அப்படின்னா இன்னும் ஒரு பதினாலு மேலும் இருபத்தொரு சூறாவா இருபத்தொரு சூறாய் இருபத்தொண்டோ இருபத்தி ரெண்டோ இன்னும் சூரத்து லுஹாவும் அதுக்கு அடுத்த சூறாவும் சூரத்து ஷரஹும் ரெண்டும் ஒன்றுக்கு சேர்ந்த சூறா. உண்மையில் ரெண்டு வேற சூறாவா இருந்தாலும் ஏறத்தாழ ஒரே கருத்தை சொல்ற சூறா. எனவே நாங்கள் ஒரு முறை ரெண்டு சூறாவையும் சேர்த்து சொற்களை வசனங்களை மட்டும் விளங்கிக் கொள்வோம். இந்த வத்துஹா என்ற வசனம் உங்களுக்கு தெரியும். துஹான்ற சொல்ல நேர எத்தனையோ முறை பார்த்து பார்த்து வாரம். ஈன முற்பகல் முற்பகல் துஹா நேரம் இதன் மீது சத்தியமாக. வல்லைலி இதா சஜா, சஜாண்டா அமைதி அடைந்ததுன்னு கருத்து. நேரடி பொருள் சஜா அமைதி அடைந்தது என்று பொருள். வல்லைலி இதா சஜா இரவு நேரத்தின் மீது சத்தியமாக அது அமைதி அடையும் போது அப்படின்னா நடு நிசீரவு நல்லா இரவாயினத்தான சைலன்ஸ் ஆயிக்கும். அது சொல்ற மா வத்தாக்க ரப்புக்க ஒமா கலா, வத்தாண்டா கைவிட்டா, கலாண்டா வெறுத்தா, ரெண்டு புதிய சொல். மா இல்லை, உம்மை உமது இரட்சகன் கைவிடவும் இல்லை வெறுக்கவும் இல்லை. அடுத்த வசனம் தெளிவா உங்களுக்கு பழகும். வலல் ஆஹிரத்து கைருல்லக மினல் ஊலா, அந்த லாம் உறுதிப்படுத்துது. வலல் ஆஹிரத்து ஒல சோஃப யர்தான் வந்த மாதிரி வலல் ஆஹிரத்து கைருல்லக மினல் ஊலா. இது ரெண்டு மாதிரி மொழிபெயர்க்கு. ஒன்று மறுமையினால் மறுமை உமக்கு உலகத்தை விட சிறந்தது. முன்னால வந்து இன்னலானல் ஆஹிரத்தவள் ஊலாண்டு அதே கருத்துல. இன்னொரு கருத்து ஆஹிராண்டா ஆஹிராண்டா இன்னொரு கருத்து பிற்பட்ட காலம். இன்னொரு கருத்து பிற்பட்ட காலம். ஊலாண்டால் ஆரம்ப காலம். ஊலாண்டா ஆரம்ப காலம். உங்களுக்கு பிற்பட்ட காலம் ஆரம்ப காலத்தை விட சிறந்தது என்றும் இந்த மொழிபெயர்க்கிறேன். அடுத்த வசனம் முன்னால வந்தது வலசௌஃப யுதீக ரப்புக ஃபதர்தா. அது விளங்குமா நினைக்கிறேன். சௌஃபன்றது எதிர்காலத்தை குறிக்கும், லாம் விளங்கும், யோத்திக்கையும் விளங்கும். உங்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான், நீங்கள் திருப்தி அடைவீர்கள். தர்தா திருப்தி அடைகிறது தானே. வலசௌஃப யுதீக ரப்புக, உம்முடைய இரட்சகன் உமக்கு கொடுப்பான், நீங்கள் திருப்தி அடைவீர்கள். அலம் யஜிதுக்க யதீமன் ஃபஆவா, இந்த சொல்ல பாருங்க. வஜத எஜிது. வஜத என்றால் பெற்றுக்கொண்டான் ஒரு கருத்து, அல்லது கண்டான் என்று கருத்து. கண்டான் கண்டு மனதால காண்றது, கண்ணால காணாட்டி, அதான் வஜதன்னு சொல்ற. மனசால கண்டான். அலம் யஜிதுக யதீமன், உங்களை அனாதையாக கண்டு, கண்ணால காண்றாள் அப்ப மனசை கெடுக்கிறது, அதான் அந்த வஜத் என்று சொல்ற கருத்து. உங்களை அனாதையாக கண்டு ஃபஆவா புகலிடம் அளித்தான். ஆவாண்டா இடம் கொடுக்கு, சரியா? புகலிடம் அளித்தான். அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, உங்களை அனாதையாக கண்டு புகலிடம் கொடுக்கவில்லையா? அலம் விளங்கு தானே, அலம் நம்மண்டா இல்லை, அலம் இல்லையா? வஜதக தால்லன் ஃபஹதா, உங்களை வழி தவறியவராக கண்டு வழிகாட்டினான். தல்ல என்றா வழி தவறினான், தல்லண்டா வழி தவறினான், தால்லுன் வழி தவறியவன், வழி தடுமாறியவராக கண்டு. எது வழின்ற ரசூலுல்லாஹ் தெரியல ஆரம்பத்தில், அதான் சொல்ல வர, வழி தடுமாறியவராக கண்டு வழிகாட்டினான். வஜதக ஆயிலன் ஃபஅக்னா, ஆயிலண்டா ஏழை, ஆயில் என்றா ஏழை, ஆயிலண்டா ஏழை. அகுனா வசதியை செய்து கொடுத்தான், வசதி செய்து கொடுத்தான். அது இந்த சொல்லிருந்து வந்த நாங்கள் நேரத்தோட பலமுறை பார்த்ததுதான் அது. கனியும் யாரு? பணக்கார். அலின் வந்து அகுனா வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தான். ஃபஅம்மல் யதீம, எனவே அனாதையை பொறுத்தவரையில் ஃபலா தக்ஹர், அவனை அடக்கி ஒடுக்காதே. கஹரண்டா அடக்கி ஒடுக்கினான், கஹர. எனவே அனாதையை பொறுத்தவரையில் அவனை அடக்கி ஒடுக்காதே, கஹர. சரியா? ஃபலா தக்ஹர். வ அம்ம சாயில ஃபலா தன்ஹர். சாயிலண்டா சஅல என்னது? கேட்கிற, அப்படித்தானே? கேட்டான். அம்மே சாலுன்னு பார்த்தோம், கேட்டான். சாயில் கேட்பவன், நகரண்டா விரட்டினான், கேட்டு வருபவனை விரட்டாதீர். வம்ம சாயில ஃபலா தன்ஹர், கேட்டு வருபவனை விரட்டாதீர். கேட்டு வருபவன்டா ரெண்டு மாதிரி, ஒன்று பிச்சை கேட்டு வாரம், ஒன்று ஒரு விஷயத்தை கேட்டு வாரம், அறிவொன்றை கேட்டு வாரம், ரெண்டையும் குறிக்கும். ரெண்டா சொல் அப்படித்தான் ரெண்டு மாதிரி படிக்க. சாலண்டா ஒரு கேள்வியை கேட்கறதுக்கும் சாலண்டா சொல்றேன், பிச்சை கேட்கறதுக்கும் சாலண்டா சொல்றேன், ரெண்டையும் சொல்றேன். வாம சாயில ஃபலா தன்ஹர்.
அம்மா பினிஅமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ், உம்முடைய இரட்சகரின் அருளை பொறுத்தவரையில் சொல்லி காட்டுவீராக. ஹத்தஸ சொன்னான், ஹத்தஸ சொன்னான், ஹத்தஸ சொன்னான். சரியா? நிஅமத்தி ரப்பிக்க அது விளங்கும் தானே, உம்முடைய இரட்சகனின் அருள் பொறுத்தவரையில் சொல்வீராக, சொல்லி காட்டுவீராக. அம்மா பினிஅமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ். சரியா? இப்ப அடுத்த சூறாவையும் பார்த்துருவோம். அலம் நஷ்ரஹ் லக்க சத்ரக். நான் நினைக்கிறேன் சத்ரன்னு சொல்லி தெரியுமா? இப்போ சத்ரண்டா உள்ள நெஞ்சு, சதுருன் உள்ளம் அல்லது நெஞ்சு. ஷரஹ அண்டா விரித்தான் என்று கருத்து, விரிவுபடுத்தினான் என்று பொருள். அலம் என்றது சரி, முன்னால வந்தது இல்லையா? அலம் நஷ்ரஹ் லக்க சத்ரக்,
நாம் உமது நெஞ்சை விரிவுபடுத்தவில்லையா?
விரிவுபடுத்தவில்லையா? உம்முடைய இதயத்தை அல்லது நெஞ்சை உள்ளத்தை விரிவுபடுத்தவில்லையா? வவதானா அன்க விஸ்ரக், விஸ்ருன் என்ற சுமை, பாரம். விஸ்ருன் பாரம், விஸ்ருன் சொன்ன.
நஸ்ரஹ்னு தானே வந்தீங்க. அம்ருல வந்தீங்க நஸ்ரஹ்.
இல்ல லம் லம் வந்து முன்னால அதான் அது. அலம் நஷ்ரஹ் நாம் விரிவுபடுத்தவில்லையா? அம்ரல் அது.
லம்பரத்து
லம் வந்தால் நிகழ்காலத்தில் சுக்குன் வரும். அலம் நஷ்ரஹ். இப்ப வதாண்டா பாருங்க, வதாண்டா என்ன? வைத்தான். அது பின்னால அன் வந்தால் இப்படி அன் அன் வந்தா இறக்கி வைத்தான்னு கருத்து வரும். சரியா? வதயம் வந்து பின்னால அண்ணும் வரும், வந்தா இறக்கி வைத்தான் என்று கருத்து வரும். வதா அன் வதானா அன்க விஸ்ரக், உங்களுடைய பாரத்தை உங்களை விட்டு இறக்கி வைத்தான். சரியா? வதானா இறக்கி வைத்தோம், வதானா அன்க விஸ்ரக். அல்லது அது அன்கத லஹ்ர, அன்கதா முறித்ததுன்னு கருத்து. அன்கத முறித்தது. லஹரன்னு சொல்லி தெரியுமா உங்களுக்கு? முது. சரியா? நேரத்தோட பார்த்தோம் அதை. அம்மா நூத்திய கிதாபஹு வரா லஹர்ஹின்னு சொல்லி முதுகு. அன்கத லஹரக், உங்களுடைய முதுகை அது முறித்து கொண்டிருந்தது, அல்லது உங்களுடைய முதுகை முறித்த பாரத்தை இறக்கி வைத்து, உங்களை விட்டு இறக்கி வைத்து. அப்ப வரஃபஅனா லக திக்ர, ரஃபஅனாண்டா உயர்த்தினோம், நாம் உயர்த்தினோம் உங்களுக்காக, திக்ரக் உங்களுடைய நினைவு நினைவு கூறலை. கருத்து என்னப்பா? புகழை, உங்களை பத்தி நிறைவு கூறத்தை உயர்த்தினோம். மக்கள் பின்னால உங்களை நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பாங்க, உங்களுடைய புகழை உயர்த்தினோம் அப்படின்னு கருத்து. திக்ருன் என்றா புகழ், திக்ருன் சொல்லுக்கு இன்னொரு கருத்து புகழ். மொழியிலே திக்ருன் என்ற சொல்லுக்கு இன்னொரு கருத்து புகழ். அது வந்த காரணம் அதான், திக்ருன்னா நினைவு கூறல், புகழ்னா நினைவு கூறல் தானே பின்னால வாராக்க. அதனால வரஃபஅனா லக திக்ரக் அடுத்த சொல் முன்னால வந்தது. ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, எனவே கஷ்டத்துடன் லேசி இருக்கிறது. முன்னால வந்து உஸ்ரா யுஸ்ராண்டு அந்த சொல் தானே. உஸ்ருன் உஸ்ருன் கஷ்டம், யுஸ்ருன் லேசி, முன்னால வந்து சொல்லித்தானே போன சூறால. உஸ்ருன் யுஸ்ரு. ஃபஇன்ன மால் மாண்டா உடன், கஷ்டத்துடன் லேசி இருக்கிறது. இன்னொரு முறை திருப்பி சொல்லி அதை உறுதிப்படுத்த. இன்னமால் உஸ்ரி உஸ்ரு ஃபைதா ஃபரகத ஃபன்சப். பாருங்க, ஃபரக அண்டா ஃபரக சொன்னா ஓய்வாகினான் கருத்து. ஒண்டா முடிச்சு கொள்ற. இப்ப நான் சாப்பிட்டு சாப்பிட்டு முடித்து கொண்டேன். இப்ப ஃபரகன்னு சொல்ல பாக்கி ஃபரகத்து மினத்தாமி, உணவு சாப்பிட்டு முடிச்சு ஒரு வேலையை முடிச்சு கொள்றேன், அதுதான் ஃபரகன்னு பாக்கி. ஃபரக இந்த சொல்லிருந்து வந்ததுதான் இந்த சொல். ஃபராகுன் ஓய்வு, ஃபராகுன் ஓய்வு, அந்த சொல்லிருந்து வந்தது. அப்ப ஃபைதா ஃபரகத்தை முடித்து கொண்டால் என்னத்தையும் முடிச்சு கொள்றேன்னு சொல்லல, சும்மா பாக்கி. ஃபைதா ஃபரகத்த ஃபன்சப் பாருங்க, நசப அண்டா நாங்க முன்னால பார்த்திக்கிறோம் ரெண்டு கருத்து, முன்னால் ரெண்டு கருத்து பார்த்தீங்க ஞாபகமா? ஆமிலத்துன் நாசிபான்னு பார்த்தோம், உழைத்து களைத்து போயிருப்பாரு. நசபாண்டா நல்லா உழைத்த, நல்லா உழைத்து களைத்து போன, அதுக்கு நசபான்னு சொல்றேன். இன்னொரு கருத்தும் அதே சூறால பார்த்தோம், வைலல் ஜிபாலி கைஃப நுசிபத். அப்ப என்ன வைலல் ஜிபாலி கைஃப நுசிபத், இதே சொல் நாட்டினா நாட்டினா ரெண்டு கருத்தும் வரும். நட்டினாண்டும் வரும், உழைத்தான் கடுமையாக உழைத்தான் வரும், ரெண்டு கருத்தும் வரும்.
எனவே ஃபைதா ஃபரகுத்த, நீங்கள் முடித்து கொண்டால் ஃபன்சப், உழைப்பீர்களாக அல்லது நின்று வணங்குவீர்களாக. நசபான சொல் நாட்டினான் தானே, நின்று வணங்குவீர்களாக. ரெண்டு மாதிரியும் அது கருத்து. சரியா? வஇலா ரப்பிக ஃபர்கப். இந்த பாருங்க, ரகிபண்டா விரும்பினான், ரகிப விரும்பினான், ஆசை வைத்தான். ரகிப என்ற சொல் ஆசை வைத்தான் அல்லது விரும்பினான். இருகப் ஏவல்வின அம்ரு, ஆசை வைப்பீராக. அப்ப அந்த சொல்ல சேர்த்து பாருங்க, இப்படி வந்துருக்கு. வஇலா ரப்பிக்க, உம்முடைய இரட்சகனின் பக்கமாக, இரட்சகனின் பக்கமாக ஆசை வைப்பீராக, அல்லாஹ்விடத்திலே ஆசை வைப்பீராக. வயிலா ரப்பிக்க வயிலா ரப்பிக்க ஃபர்கப். இந்த ரெண்டு சூறாவும் ஏறத்தாழ ஒரு கருத்தை சொல்ற. சரியா? பயணம் வந்திருக்கிறான் அலம் யஜிதுக்க யதீமன் ஃபஆவாண்டு முன்னால வேலையாக கண்டு அனாதையாக கண்டு புகலிடம் தர, அதே மாதிரி இங்கே தொடங்கி அலம் நஷ்ரஹ் லக சத்ரக்குன்னு தொடங்கி. சரியா? ரெண்டு ஏறத்தாழ ஒரு கருத்தை சொல்ற ரெண்டு சூறாக்கள். ஒரு கருத்துல வஜதக்க தால்லன் ஃபஹதான் இருக்குதானே, வழி எதுன்னு தெரியாம தடுமாறியவராக கண்டு வழிகாட்டிடும். அதுல விளக்கம் தான் இந்த சூர சூரத்து ஷரஹ். அதை இன்னும் கொஞ்சம் விளக்கப்படுத்தி விட்டு. சரியா? சூரத்து லுஹா, சூரத்து லுஹாவும் அதே கருத்தோட உள்ள சூரா தான் அதுக்கு அடுத்த சூரா சூரத்து ஷரஹ். இப்போ நாங்கள் ரெண்டையும் சேர்த்து பார்க்கிறோம். ஒன்று ஒன்று சூரத்து லுஹாவை தழுவின கருத்து தான் சூரத்து ஷரஹ் அடுத்த சூரா. இப்போ நாங்கள் சொற்களையும் வசனங்களையும் பார்த்து முடித்தோம். அப்போ விளக்கத்தை பார்ப்போம் இன்றைக்கு. இதில் முதலாவது இறங்கிய காலம்ன்ற பகுதியை கொஞ்சம் வாசிங்களேன். இறங்கிய காலம் இருக்குது. மக்காவின் ஆரம்ப கால பிரிவில் இறங்கி இருக்கலாம். தொடர்ந்து இறங்கிக் கொண்டிருந்த வஹி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இக்காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் ஏதாவது தவறு செய்து விட்டோமோ அல்லது அல்லாஹ் தன்னை பற்றி அதிருப்தி அடைந்து விட்டானோ என்றெல்லாம் யோசிக்கலானார்கள். இக்காலத்திலேயே இந்த சூரா இறங்கியது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஒரு ரிவாயத் அது.
இன்னொன்று, அடுத்தது, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு நாட்கள் நோய் காரணமாக இரவில் நின்று வணங்கவில்லை. அப்போது ஒரு பெண், உன்னை உன் ஷைத்தான் கைவிட்டு விட்டான் போலும் என்றாள். அப்போது இந்த சூரா இறங்கியது. இது முஸ்னத் அஹ்மதிலையும் புகாரிலையும் முஸ்லிம்லையும் வர ரிவாயத். அப்ப ஒன்று, நாங்கள் முந்தி இப்படி ஒரு கருத்து படிச்சிருக்கிறோம் நான் நினைக்கிறேன். சபபு நுசூல் சொல்றேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட சூறாவோ அல்லது சில வசனங்கள் இறங்கியதற்கான பின்னணி காரணம், இறங்கியதற்கான உடனடி காரணம். ஒரு சூறா அல்லது சில வசனங்கள், சில வசனங்கள் இறங்கியதற்கான உடனடி காரணத்தை தான் சபபு நுசூல்னு சொல்றேன். சபபு நுசூலோட கருத்து அந்த காரணம் இல்லாட்டி இறங்காதுன்றல்ல, அது இறங்குவதற்கான ஒரு உடனடி காரணமாக அமைந்த ஒரு சந்தர்ப்பத்தான் அப்படி சொல்லுவோம். குர்ஆன்ல மிச்சம் சில இந்த சூறாக்களுக்கு அல்லது வசனங்களுக்கு தான் சபபு நுசூல் இருக்கு. நிறைய சூறாக்களுக்கு நிறைய வசனங்களுக்கு சபபு நுசூல் இல்லை, கொஞ்சத்துக்கு தான் இருக்கு. அப்ப குறிப்பாக மதீனா சூறாக்களுக்கு தான் சபபு நுசூல் ஒரு அளவு கூட ஒப்பிட்டு பார்த்தா, மக்காவோட ஒப்பிட்டு பார்த்தா மதீனாவுடைய சூறாக்களுக்கு தான் சபபு நுசூல் கூட. மக்காவுடைய சூறாக்களுக்கு ஆங்காங்கே கொஞ்சம் இருக்கும். சபபு நுசூல் யார் சொல்லணும்? சஹாபாக்கள் சொல்லணும். சரியா? சஹாபாக்கள் தான் அதிகமாக இந்த சபபு நுசூலை சொல்லணும். அப்ப எனவே அதுக்கு வெளியிலிருந்து சபபு நுசூல் வந்தால் எங்களுக்கு கேட்டுக்கொள்ள இயலாது. சரியா? சபபு நுசூல் எல்லாம் ஆதாரபூர்வமாகவும் இருக்காது. இன்னொரு மாதிரி சொன்னால் சஹீஹாக இருக்காது. சொல்லப்பட்ட சபபு நுசூல் எல்லாமே ஆதாரபூர்வமாக இருக்கும் என்று சொல்லவும் இயலாது. கொஞ்சம் சூறாக்கள் தான் உண்மையில கொஞ்சம் சொல்லப்பட்ட சபபு நுசூல்ல சிலது தான் ஆதாரபூர்வமாக. சபபு நுசூலே கொஞ்சம், அதிலே ஆதாரபூர்வமானது இன்னும் கொஞ்சம். நாங்கள் சும்மா விலையும் கொள்ற நல்ல சபபு நுசூல் இந்த அமைப்பை தான் பெற்றிருக்கோம். அதோட சபபு நுசூல் சம்பந்தமாக ஒரு பொது விதியும் இருக்கு. இது சபபு நுசூலை எப்படி பார்க்கணும் அந்த சம்பந்தமாக உலூமுல் குர்ஆன்ல சொல்லப்படுறது, குர்ஆன் சம்பந்தமான கலை சொல்லப்படுற ஒரு விதி, ஒரு சட்டம் மாதிரி.
அதாவது சபபு நுசூல் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்றது. சபபு நுசூலை ஒரு நாளும் இந்த குறிப்பிட்ட சூறாவை மட்டுப்படுத்துறதுக்கு பார்க்கக்கூடாது. இந்த சபபு நுசூலுக்குள்ளால இந்த சூறாட கருத்து இருக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. அதான் இந்த விதியில பொருள். நேரடியாக மொழிபெயர்ப்போம். அல் இப்ரத்து பி உமூமில் லஃப்ஸ், சொற்களின் பொது கருத்தையே கவனத்தில் கொள்ள வேண்டும். சொற்களின் பொது கருத்தையே கவனத்தில் கொள்ள வேண்டும். லா பி ஹுசூசி சபப், சொற்களின் பொது கருத்தையே கவனத்தில் கொள்ள வேண்டும், குறிப்பிட்ட காரணத்தை அல்ல. குறிப்பிட்ட காரணத்தை அல்ல, அந்த அதுக்குண்டு வந்த காரணத்தை அல்ல. அந்த குறிப்பிட்ட சூறாவுக்கோ ஆயத்துகளுக்கோ வந்த காரணத்தை அல்ல கவனத்தில் கொள்ளணும். சொற்களோட பொது கருத்தை தான் கவனத்தில் கொள்ளணும்.
இப்ப சாதாரணமாக வந்து இதுக்கு மாத்தமா தனி சபபு நுசூலு நாக்கள் முன்னுரிமை கொடுக்குது விளங்கப்படுத்துறதுக்கு அதான் எம்பசைஸ் பண்ணி காட்டுது.
ஓ அதான், ஓ அதல்ல உண்மையில நிலைமை. சபபு நுசூல் சும்மா உதவி செய்யும், இந்த குறிப்பிட்ட சூறாவையோ ஆயத்தையோ விளங்குறதுக்கு ஒரு உதவியா அமையும். ஆனா உண்மையில என்ன செய்யும்னா அந்த ஆயத்தோட பொது கருத்து, ஒவ்வொரு சொல்லும் காட்டுற பொது கருத்து அதுதான் கவனிக்கும், காரணத்தை அல்ல. இறங்கின இந்த குறிப்பான காரணத்தை அல்ல என்றது ஏற்றுக்கொள்ளப்பட்ட விதி, யாரும் மறுத்ததல்ல, பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட விதி. லைபுரத் பிமூமில் லஃப் லா பி ஹுசூஸ் சப், சொல்லின் பொது கருத்தையே கவனத்தில் கொள்ள வேண்டும், குறிப்பான காரணத்தை அல்ல. குறிப்பான காரணத்தை அல்ல என்றதை நாங்கள் அந்த சபபு நுசூலை சொல்ற நேரமே கவனத்தில் கொள்வோம். அடுத்ததுக்கு வருவோம். அடுத்த விஷயம் என்னண்டா, இந்த சூறாக்கு ரெண்டு சபபு நுசூல் சொல்லிருக்கு பாருங்களேன். இப்ப நாங்கள் வாய்ச்சோம், ரெண்டு சபபு நுசூல் சொல்லிருக்கு. ஒன்று வஹி இறங்கி கொண்டிருந்து இடையில நின்று, அப்படித்தானே? வஹி இறங்கி கொண்டிருந்து இடையில நின்று, அப்ப இந்த சூறா இறங்கி. இப்ப ரசூலுல்லாஹ்க்கு மன வருத்தமா போயிட்டு நான் இன்னும் தவறு செஞ்சிட்டனோ, அல்லாஹ் கை விட்டானோ ஒன்று நினைச்சாங்க, அப்ப இறங்கி. அது ஒரு சபபு நுசூல், அது முன்னுக்கு இப்னு அப்பாஸ் சொன்னதாக வந்திருக்கு. இன்னொன்று இருக்கு, ரசூலுல்லாஹ் வளமையா நின்று வணங்குவாங்க. அப்ப ரெண்டு நாள் சுகம் இல்லை, நின்று வணங்கல. அப்போ ஒரு பெண் வந்து உன்னை ஷைத்தான் உன்னை கை விட்டான் போல அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்க்கு அது சரியான மன வருத்தம் ஆச்சு. அப்ப இந்த சூறா இருக்கு. அந்த அந்த பெண் யாருண்டா, உம்மு ஜமீல், அபு சுஃபியான்ட தங்கச்சி, அபூ லஹப்ட வைஃப். உம்மு ஜமீல் அபூ லஹப்ட வைஃப். அவர் உண்மையான பேரு அருவா, அருவா பிந்த ஹர்ப் தான் உண்மையான பேர் அருவா. எங்களை பிள்ளைகளுக்கு பேர் வச்சுக்கிறது அருவான்னு.
வச்சிருந்தா அபூ லஹபோட வைஃப் பேர் தான் அருவா. அதுக்காக நீ அப்படி பேர் வைக்க தேவையில்லைன்னு இல்லை. ஆனா அபூ லஹபோட வைஃப்ல பேர் தான் அருவா. அவட அந்த குன்னியான்னு சொல்ற பட்ட பேர் தான் உம்மு ஜமீல், பேர் உண்மையில அருவா. அவ தான் இதை சொன்ன. உங்களுக்கு தெரியும், ரசூல்லாட பக்கத்து வீடு தான் அபூ லஹபோட வீடு. அப்ப ரசூல்லா இரவைக்கு நின்று வணங்கினா பக்கத்து வீட்டு கேக்கு மோதுறது, வணங்காட்டி இன்றைக்கு வணங்கல்ல வழக்கம். அப்ப அடுத்த நாள் காலைல எழும்பினோடனே அந்த பொம்பளை வைத்து தெரிந்தானே, அபூலஹபும் வைஃபும் சேர்ந்து ரசூல்லாவுக்கு எதிராக கடுமையாக வேலை செஞ்சாங்க. அப்ப என்னையாலும் ஒரு சின்ன ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சாலும் அதை பயன்படுத்தி குழப்புறது இவர பண்பு. அந்த வகையில தான் இப்படி போய் கேட்டேன் என்றது இந்த வசனம் சொல்ற, இந்த ரிவாயத் சொல்ற கருத்து. அப்ப இதுல எது சரி? ஏன் இப்படி ரெண்டு வந்தது? ரெண்டு உண்மையில ஆதாரபூர்வமானது. முன்னால சொன்னது தான் பின்னால சொன்னது தான், ரெண்டும் ஆதாரபூர்வமானது. அப்ப சந்தர்ப்பம் இருந்தா அப்ப அந்த நேரம்
அந்த அது ரெண்டு பேரும் ஒவ்வொன்று ரிவாயத்து செஞ்சீங்க.
ஆ அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆனா அதை நிறுவேலாம். சும்மா கெஸிங் தான் சொல்லலாம். இது ரெண்டு ரெண்டும் ஒரே நேரத்தில் நடந்திருக்கும். எனவே தான் ரெண்டே சொல்லுங்க. அது ஒரு காரணம். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஆயத்து இறங்குற நேரம் பல சம்பவங்கள், அப்ப அந்த எல்லா சம்பவங்களும் கொஞ்சம் ஒத்து போற மாதிரியும் அந்த வசனங்கள். அப்ப ஒவ்வொரு சாபியும் அதுக்கு தான் இறங்கிக்குமாய்க்கும் இதுக்கு தான் இறங்கிக்குமாய்க்கும் சொல்லுவாங்க. அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னண்டா, ரெண்டாவது காரணம், சஹாபாக்கள் சின்ன நேரங்கள்ல சபபு நுசூல் உண்மையில சபபு நுசூலா கருதி சொல்றீங்க, குர்ஆனுக்கு விளக்கம் மாதிரி சொல்லுவாங்க. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இந்த சூறா இறங்கியது. அப்ப அந்த விளங்கப்படுத்துற ஆளுக்கு, விளக்கம் கேட்டு வார ஆளுக்கு இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தான் இது இறங்கிச்சுது சொன்னா அவருக்கு நல்ல படும், அது விஷயம் விளங்கும். அதுக்காகவும் சபபு நுசூலை சொல்லுவாங்க. அது உண்மையா சபபு நுசூலா இருக்காது, இந்த குறிப்பிட்ட ஆயத்துக்கோ அந்த சூறாவுக்கோ விளக்கமாக இருக்கும். அது தப்சீர். அப்ப சபபு நுசூல் அல்ல அப்படின்னு இருக்கும். அந்த காரணத்தாலேயும் இப்படி ரெண்டு சபபு நுசூல் வரும். இதுல ஆதாரம் கூட ரெண்டாவது என்றாவது புகாரில முஸ்லீம்ல முஸ்னத் அஹமதுல வந்தது. எனவே அது கொஞ்சம் பலம் கூட, ரெண்டு ரிவாயத்திலையும் அந்த ரெண்டாவது ரிவாயத்து பலம் கூட என்று நாங்கள் சொல்லலாம். அடுத்தது இன்னொன்று கவனிங்கோ, இந்த சூறாலே ஒரு ஆயத்து இருக்குது, ஒலல் ஆஹிரத்து கைருல்லக்க மினல் ஊலான்னு சொல்லு. ஒலல் ஆஹிரத்து கைருல்லக்க மினல் ஊலா. அது கருத்து விளங்குதா உங்களுக்கு?
ஆரம்ப காலத்தை விட பிற்பட்ட காலம் சிறந்தது. உங்களுக்கு ஆரம்ப காலத்தை விட பிற்பட்ட காலம் சிறந்தது. அதிலிருந்து என்ன விளங்குது? அதாவது மக்காவுடைய காலப்பிரிவை விட மதீனாவுடைய காலப்பிரிவு உங்களுக்கு நல்லா இருந்து என்ன விளங்குது? அப்படி சொன்ன இருந்து என்ன விளங்குது? ஓ, ஆரம்ப காலத்தில் இறங்கிக்கொண்டு விளங்குது. ரெண்டாவது
இது ஒரு கஷ்டமான நிலையில இறங்கி.
ஓ கஷ்டமான நிலை இறங்கி, ஆறுதல் சொல்றதுக்காக ஒரு கஷ்டமான நிலை இறங்கிருக்கு. அப்பவே அந்த ரெண்டாவது சம்பவம் இன்னும் கொஞ்சம் உறுதியாகுது. விளங்குதானே? அதாவது ஆக்கள் போட்டு குழப்பி என்ன மட்டும் ஏசி அது இதை செஞ்சு சித்திரவாதி செஞ்சு குழப்புற நேரமா முஸ்லீம்கள் குழப்ப ரசூல்லாவை மாத்திரப்பட்ட நேரத்தில் சரியான கவலைப்பட்ட நேரம் இறங்கி இருக்கணும் விளக்கு. அப்ப அந்த பின்னணி தான் இந்த சூறா இறங்கின பின்னணின்னு விளக்கு. மக்கால ஒரு ஒரு சங்கடமான ஒரு சூழல்ல இந்த சூறா இறங்கி இருக்கணும் விளக்கு. அதாவது இஸ்லா தழுவுற ஆக்கள் குறவு, கொஞ்சம் கொஞ்சம் தான் மெல்ல மெல்ல தழுவுறாங்க. சுத்தி இருக்கிற ஆக்களும் சரியான குறவு. சித்திரவதைகளும் கொடுமைகளும் ஏச்சியும் பேச்சியும் இண்டடிக்கிறதும் பரிகசிப்பும் எல்லாம் கூட. அப்ப கொஞ்சம் பெடப்பாய்க்கு மனசு. அப்ப இந்த சூறா இறங்கி ஆறுதல் சொல்றது. அப்ப ரசூலுல்லாஹ் இப்படி நினைச்சு மீ கேளு, அல்லாஹ் என்ன கை விட்டானோ, ஒரு வெற்றியும் கிடைக்குது இல்ல, சரியா, அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு வெறுப்பு வந்துட்டோம் என்னோட என்று என்று நினைக்கேள் ரசூலுல்லாஹ். அந்த சந்தர்ப்பத்துல இறங்கி இருக்கோ மேலும். சரியா? இந்த ஆயத்து அந்த கருத்தை காட்டு. வல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா என்று சொல்றது அந்த கருத்து காட்டு.